நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இங்கே வந்து கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் மட்டும்தான் விற்பனைக்கு வருது. சினை மாடுகள் வந்து விற்பனைக்கு வர்றதில்லைங்க. இங்கே பொள்ளாச்சியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாருங்க. அவருக்கு வந்து கைக்கறவை மாடு சினையில் வேணும்னு கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் இப்போ நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு மாடு செக் பண்ணுறது பார்த்திங்கன்னா மூணு மாதம் செனைன்னு சொல்லியிருந்தாங்க. அதை தான் இப்போ செனை செக் பண்ணிகிட்ருக்காரு. செனை உறுதின்னு சொல்லிட்டாருங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா செனைன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நம்ம கொண்டாந்து செக் பண்ணணும். அப்புறம் டவுட்டுன்னு சொன்னார். அதனால் நாங்கள் கொண்டு போய் விட்டுட்டோம். ஆனால் மாட்டுக்காரர் சொன்னார் செனை உறுதின்னு தான் சொன்னார். அப்புறம் எங்களுக்கு டவுட்டில் வேண்டாம் அப்படின்னு கொண்டு போய் நாங்கள் விட்டுட்டோங்க. அப்புறம்
சார் இது மூணு மாதம் சொன்னாங்க சார். ஆ இது இல்லை. ஆ சரிங்க சார்.
ஒரு ஃபஸ்ட்டு செக் பண்ண சார் வந்து கிளம்பிட்டாருங்க. கேஸ் இருக்குது அப்படின்னு கிளம்பிட்டார். இவர் வந்து அப்புறம் மறுபடியும் செக் பண்ணார். இந்த மாடு வந்துட்டு ரெண்டாம் நீத்து மாடுங்க. பல்லு வந்து ஆறு பல்லு தான். அஞ்சு மாதம் சினையில் இருக்குங்க. நல்ல அருமையான கைக்கறவை மாடு, ரெண்டாம் நீத்து தாங்க. சூப்பரான மாடு, நல்ல பேட்சில் இருக்குது. இந்த மாடு பார்த்திங்கன்னா சினையில் இல்லாமல் எடுத்துச்சுங்க. ஆனால் வந்து மாடு நல்ல பெருமாடு, கடமுளப்பு தான் பல்லு. மாடு நல்ல பெருமாடுங்க. நல்ல நெட்டு நீளம் இருக்குது. நல்ல கை கால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. மடி சுருக்கம் நல்லாவே இருக்குங்க. அதனால் அந்த மாடு சினையில் இல்லாமல் எடுத்தாச்சு. இந்த மூணு மாடுகளும் பாருங்கள், ரெண்டு மாடு சினையில் எடுத்திருக்கோம், ஒரு மாடு சினையில் இல்லாமல் கைக்கறவை மாடு எடுத்திருக்கோங்க. இந்த மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தரமாக கை கால் ஊக்கம் மடி செட்டெல்லாம் சூப்பராக இருக்க மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி இதே மாதிரி உங்களுக்கு கைக்கறவை மாடுகள், க கிடாரி கன்றுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொண்டிங்கன்னா நம்ம நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. மாடுகள் எல்லாம் தெளிவாக டாக்டரை வச்சு அங்கேயே செக் பண்ணி தான் எடுத்து கொடுக்குறோம். இந்த மாதிரி கைக்கறவை மாடுகள்லாம் சினையில் வேணுனாலும் நீங்கள் ஈரோடு சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு வரலாங்க. வந்தீங்கன்னா நல்ல மாடுகள்லாம் நம்ம தேர்வு பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். ஏன்னா அவங்க காரியமங்கலத்தில் சிந்தாமணிலேருந்து மாடுகளை எடுத்துகிட்டு வராங்க. இங்கே தான் வந்து செலக்டிவாக வருங்க மாடுகள். அதனால் இங்கே வந்தீங்கன்னா நல்ல மாடாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மாடுகளை வந்து வண்டியில் ஏற்றி அனுப்பி விட்ற வரைக்குமே நம்ம பொறுப்பு தான். ஏன்னா அவங்க கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கு இப்போ நம்ம வண்டியில் ஏற்றி கொடுக்குறோங்க. வண்டி பிடிச்சி வண்டி வாடகை பேசி அனுசரித்து பேசி கொடுத்து தெளிவாக அனுப்புகிற வரைக்கும் நம்ம பொறுப்பு தான். அதனால் நீங்கள் வெளி மாவட்டங்களில் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த சீனாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல நல்ல கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருங்கல் பாளையத்தில் சீனாபுரத்துலேயும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். நம்ம வண்டி புறப்பட்டுச்சுங்க.